தினத்திலே பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கிற அனைவருக்கும் வணக்கத்தை முதலிலே சொல்லிக் கொள்கிறேன். சந்தோஷ் அண்ணாவும் சுபிலக்ஷி அக்காவும் வந்து கதைச்சிட்டு போனது இண்டிவிஜுவல் பிரசன்டேஷன்ல நான் வைவா சொன்ன மாதிரி இருக்கு. கேட்ட கேள்வி ஏதோ, ஆனா கதைச்சிட்டு போனது ஏதோ.
ரிஃப்ளெக்ஷன்.
ஆனா எங்கண்ட லக்ஷியா கதைச்சிட்டு போனது குரூப் பிரசன்டேஷன்ல முன்னுக்கு கதைக்கிறாள். எல்லா பாயிண்ட்ஸையும் சொல்ற மாதிரி இருக்கு. அடுத்ததாக நாங்க இப்ப நகரத்தில் இருக்கிறத நகரத்தில் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை முதலிலே பார்க்க வேண்டும். சொன்னார்கள், இங்கே இருக்கின்ற நடுவராக இருக்கட்டும் சரி, விரிவுரையாளர்களாக இருக்கட்டும் சரி, எல்லோரும் சிறந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு கேள்வியை கேட்கின்றேன். இந்த பெட்டா சைக்கிளை போனி கொண்டிருந்தா தள்ளு வண்டி தள்ளி கொண்டிருக்கிறார்கள் இருக்கிறாங்க, பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார்களும் இந்த நகரத்தில் தான் இருக்கிறார்கள். அவர்கள் சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா என்றது முதல் கேள்வி.